வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு, இன்றைய கிழமை திங்கட்கிழமை. இன்று மதியம் மூன்று மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திரன் கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கிறார். மூன்று இருபத்தி மூன்றுக்கு சிம்ம ராசிக்குள் சந்திரனுடைய மாற்றம் இருக்கிறது. சிம்மத்தில் மக நட்சத்திரத்தில் மதியம் மூன்று இருபத்தி மூன்றுக்கு சந்திரன் செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. கிரக நிலைகளை பார்க்கலாம். மேஷ மேஷத்தினுடைய அதிபதி ரிஷபத்தில் இருக்கிறார், குருவுடன் இணைந்திருக்கிறார். செவ்வாயும் குருவும் ரிஷப ராசியில் இணைந்திருக்கிறார்கள். கடகத்தில் சூரியன் கிரகம் இருக்கிறார். மதியம் மூன்று இருபத்து மூன்று வரை கடகத்தில் சூரியனுடன் சந்திரனும் இணைந்திருக்கிறார். மதியத்திற்கு பிறகு சந்திரன் சிம்மத்திற்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. சிம்மத்தில் சந்திரன் மாறியவுடன் மூன்று கிரகத்துடன் இணைந்து இருக்கக்கூடிய நிலை. சுக்கிரனும் புதனும் ஆல்ரெடி சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் மூன்று கிரகங்களாக சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு பலன் இருக்கிறது. கன்னி ராசியில் கேது கிரகம் இருக்கிறார். கும்பராசியில் சனி கிரகம் வக்ர நிலையில் இருக்கிறார். மீன ராசியில் ராகு கிரகம் இருக்கிறார். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு புதிய முடிவுகளில் அதிக நிதானம் தேவை. தொழில் வளர்ச்சி, வியாபாரத்தில் ஏற்றம் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடன் சற்று அனுசரித்து செல்வது, அவர்களோடு வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நன்மை அளிக்கும். கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிக அதிக நன்மை. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றமும் தொழில் லாபமும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். பொருளாதாரத்தில் ஏற்றம், அதிர்ஷ்டத்தால் லாபம், எதிர்பாராத லாபம், தொழில் மேன்மை, மனதில் நீண்ட நாள் கவலைகள் தீரக்கூடிய நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசிக்கு பார்க்கலாம். தன வருமானம் உயரும். இவங்களுக்கு பணியில் நல்ல மாற்றமும் ஏற்றமும் ஏற்படும். பணியில் நல்ல உயர்வான சில நிலை நிலைகளை இன்று உணரக்கூடிய நாளாக இருக்கும். மனதில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் நிம்மதி, ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு அவர்களுடைய நீண்ட நாள் விருப்பத்திற்கு ஏற்றவாறு நடக்கும். ஆரோக்கியம் சற்று முன்னேற்றம் அடையும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடகராசிக்கு வெளிநாட்டு விஷயங்களால் ஆதாயம், சின்ன சின்ன தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கக்கூடிய நிலை. தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். முயற்சிகள் வெற்றி அடையும். தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொருளாதார வசதிகளால் மனதில் நிம்மதி ஏற்படும். குழந்தைகளுக்கு திருமண முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். வெளிநாட்டு தொடர்பு சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஆதாயம் தரும். தொழில் ரீதியிலாகவும் பணி ரீதியிலாகவும் நல்ல ஒரு உயர்வான வருமானத்தை கொடுக்கக்கூடிய லாபமான நாள். தொழில் விஷயங்களில் அதிக நிதானத்துடன் இன்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். அதிக கவனம் உணவிலும் காட்ட வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். தந்தை ஆரோக்கியத்தில் சில தொல்லைகள் உண்டு. அதிர்ஷ்டத்தை நம்ப வேண்டாம். தொழில் வருமானம் சுமாராக இருக்கும். தேவைக்கேற்ற அளவிற்கு மட்டும் பணம் வரும். வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் அதிக கவனம். கணவன் மனைவி உறவில் அதிக நிதானம், விட்டு கொடுப்பது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது ரொம்ப முக்கியம். குழந்தைகளுடனும் கன்னிராசி நண்பர்கள் அனுசரிப்பது எதிர்காலத்திற்கு நன்மை அளிக்கும். துலாம் ராசிக்கு பார்க்கலாம். சுய தொழில் லாபம் சீராக இருக்கும். தொழில் விஷயங்களில் திடீர் குழப்பம், சிக்கல், தடைகள் வந்து சமாளிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். தொழில் நண்பர்கள் ரொம்ப நிதானமாக கண்ணும் கருத்துமாக இன்று தொழிலை பார்த்து கொள்வது நன்மை அளிக்கும். வண்டி வாகனங்களிலும் அதிக நிதானத்தோடு வேகத்தை குறைத்து பிரயாணம் செய்வது நன்மை அளிக்கும். குழந்தைகளுடனும் வாக்குவாதம் தவிர்ப்பது நன்மை அளிக்கும். தன்னுடைய ஆரோக்கியம், தாயாருடைய ஆரோக்கியம் அதிக கவனம் தேவை. அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம். அரசு அரசாங்க பணி நண்பர்களுக்கு சில நன்மைகள் நடக்கக்கூடிய நிலை. வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் சில முன்னேற்றங்கள் ஏற்படும். சகோதர வகையில் இருந்த தொல்லைகள் நீங்கும். உறவில் ஓரளவிற்கு மேன்மை ஏற்படும். மனதில் நீண்ட நாள் குழப்பங்கள் நீங்கி தெளிவான சில முடிவுகள் எடுக்கலாம். பணி வளர்ச்சி நன்மை தரும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை ஓரளவிற்கு அதிகரிக்கும், முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். மதியம் மூன்று இருபத்து மூன்று வரை சந்திராஷ்டமம் தொடர தொடரக்கூடிய நிலை. மதியத்திற்கு பிறகு மனதில் நிம்மதி ஏற்படும். ஆனாலும் கணவன் மனைவி வாக்குவாதம் தவிர்ப்பது, தந்தை ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் தந்தை ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்கும். மகர ராசிக்கு பார்க்கலாம். கணவன் மனைவி ஓரளவிற்கு விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப முக்கியமான பலன். பகல் மூன்று இருபத்து மூன்று மணிக்கு மேல் மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடங்கக்கூடிய ஒரு நிலை. முக்கியமான விஷயங்களை பகல் மூன்று முப்பத்தி மூன்றுக்கு முக்கியமான வேலைகளை சந்திராஷ்டமம் தொடங்குவதற்கு முன்னரே முடித்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுடன் வாக்குவாதம் தவிர்ப்பது, அவர்களுடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்வது முக்கியமான பலன். அடுத்தது கும்பத்திற்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு பணியிடத்தில் இன்று ரொம்ப அதிகமான கண்ணும் கருத்துமாக வேலையில் ரொம்ப கவனத்துடன் இருப்பது, அக்கறையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். கணவன் மனைவி இருவரும் ஆரோக்கியத்தில் அக்கறையுடன் இருப்பது நன்மை அளிக்கும். தந்தை வழி லாபம், அதிர்ஷ்டத்தால் நன்மை. ஆனால் வாகனங்களில் சற்று அதிக எச்சரிக்கையுடன் வேகத்தில் கவனமாக நிதானமாக இருப்பது முக்கியமான பலன். மீன ராசிக்கு பார்க்கலாம். கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் தவிர்ப்பது ரொம்ப முக்கியமான நிலை. வாழ்க்கை துணையின் நீண்ட நாள் விஷயங்கள் தடை நீங்கி லாபமான முறையில் வெற்றி பெறும்.
குடும்பத்திற்கான சில சுபவிரயங்கள் இன்று ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நிலையாக இருக்கிறது.